மத்திய அரசு அறிவித்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு அமுல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வேளாண் இயந்திரங்களின் உதிரி பாகங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் முதல் கார்கள் வரை பலவற்றின் விலை பெருமளவில் குறைந்துள்ளது. இந்த புதிய வரி விகிதம் மக்கள் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருட்கள், மின்சாதனங்கள், வாகனங்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களின் விலை குறைந்துள்ளதால் வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். குறிப்பாக வேளாண் இயந்திரங்களின் உதிரி பாகங்கள் விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளதால் விவசாயிகள் வரவேற்றும் மகிழ்ச்சியும் தெரிவித்துள்ளனர்.
என் பேர் முருகேசன். நான் ஒரு விவசாயி. விவசாயிகள் அந்த ஜிஎஸ்டி வரி குறைவு அஞ்சு பர்சன்ட்டு பதினெட்டு பர்சன்ட்டு அப்படின்ட்டு அந்த ஆடு மாடு வாங்குறது இதெல்லாம் விவசாயிகள் அபிவிருத்தி இன்னும் நல்லா இருக்கும்ன்றது தான் பெருமையாக இருக்கும். அதே மாதிரி ஏர் உழுறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டு அந்த மாதிரி பொருள்கள்லாம் வந்து விலை குறைஞ்சிருக்கு. அதனால் வந்து விவசாயிகள் நல்லா பயனடைவார்கள். ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு வகையில் அதனுடைய விலைவாசி குறைஞ்சிருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் விதைகள், மெக்கானிக்கல் பொருட்கள் எல்லாமே வந்து குறைஞ்சிருக்கு. நிறைய விவசாயிகள் வந்து ஆடு மாடு வாங்குவாங்க, அதன் மூலிமா நிறைய பயனடைவாங்க. அந்த மாதிரி கூலி தொழிலாளர்களும் அதை இது பண்ணி பயன்பெறுவார்கள். நிறையா பால் விலையை பால்னால. அதே மாதிரி ஆடு மாடுகள் சந்தையிலையும் சரி முன்னெல்லாம் வந்து விலைவாசி அதிகமாக இருந்தது, இப்போ இன்னும் குறையக்கூடிய ஒரு தன்மை உருவாயிடுச்சு. அதனால் நல்ல ஒரு நிகழ்வு.
இப்போ டிராக்டர் எடுத்துக்கோங்க, பதினெட்டு பர்சன்டேஜ் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் அது வந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கும், அதுக்கப்புறமா விவசாய மருந்து தெளிப்பான் இது வந்து பன்னெண்டு பதின பதினெட்டுலேருந்து ஐந்து பர்சன்ட்டுக்கு வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய விவசாய புரட்சியே சொல்லலாம். விவசாயம் செய்யாதவங்க கூட விவசாயம் செய்வாங்க. விவசாயிங்க வந்து நல்லா பயன்பெறுவாங்க. இதனால வந்து வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும்.
இருசக்கர வாகனங்களின் உதிரி பாகங்களின் விலை குறைப்பால் வாகனங்கள் வாங்கும் சக்தி அதிகரிக்கும் என பொதுமக்கள் தெரிவித்தனர்.
என்னுடைய பெயர் எஸ் சங்கர், வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். இப்போ இந்த ஜிஎஸ்டி விலை குறைப்புனால ஏழை எளிய மக்கள், அதற்கு முன்னாடி நடுத்தர மக்கள் மட்டும்தான் ஒரு டூ வீலர்லாம் வாங்க முடியும். இப்போ வந்து அதனோட டூ வீலர் இருசக்கர வாகனங்களோட விலை ரொம்ப கம்மியாக இருக்கு. இஎம்ஐ போட்டாலும் ஈஸியாக கட்டிடலாம். இது மாதிரி அதோட உதிரி பாகங்களும் விலை கம்மியாக இருக்கு. ஆட்டோமொபைல், காரோட ரேட்டு, லக்ஸரி காருங்க ரேட்டு இதெல்லாம் வந்து நடுத்தர மக்கள் பயன்படுத்துறதை விட இப்போ ஏழை எளிய மக்களும் இரு சக்கரமும் சரி நான்கு சக்கர வாகனமும் கண்டிப்பாக வாங்க முடியும். ஜிஎஸ்டியை குறைத்த பாரத பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்றாடம் பயன்படுத்தும் பல பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரியிலிருந்து முழுவதுமாக வரி விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதால் பெண்களும் வரவேற்பு தெரிவித்தனர்.
நிர்மலா, வேலூர் மாவட்டம் சேண்பாக்கம். ஜிஎஸ்டி வரி குறைச்சிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். மளிகை பொருள் எல்லாம் எவ்வளவு குறைஞ்சிருக்கு. அதனால வந்து எங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு. மாசத்துல எங்க பட்ஜெட்ல வந்து நிறைய எங்களுக்கு வந்து மிச்சமாகும். இது எவ்வளவு எங்களுக்கு பெரிய உதவி. வேற எல்லா இது பொருளும் குறைஞ்சிருக்கு விலை, ரொம்ப சந்தோஷம். மோடி ஐயா வந்து இந்த உதவி செஞ்சது எங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி.
என்னோட பேர் பார்கவதி. நான் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ட் சேண்பாக்கம்ன்ற இடத்துல வந்து மக்கள் மருந்தகம் இருக்கு. இங்க வந்து ஜிஎஸ்டி வந்து டுவெல் பர்சன்டேஜ் இதுக்கு முன்னாடி இருந்தது, இப்போ வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. முன்ன விட இப்போ வந்து நிறைய பேர் வந்து வாங்குறாங்க, அதனால இங்க குறைஞ்சிருக்கு.
பிரதம மந்திரி சுய வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம் வேலூர் மாவட்டத்தில் கடந்த நிதியாண்டில் மட்டும் இருநூற்று முப்பத்தோரு பயனாளிகள் பயன்பெற்றுள்ளனர். அவர்களுக்கு நூத்தி பதினான்கு கோடி ரூபாய் பல்வேறு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் கடனாக வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த திட்டத்தில் ஏராளமான பெண்கள் பல்வேறு தொழில்களில் பயிற்சி பெற்று தொழில் செய்து வருகின்றனர். பலருக்கு வேலைவாய்ப்பும் அளித்து வருகின்றனர். இந்நிலையில் வேலூர் பகுதியைச் சேர்ந்த வளர்மதி என்பவர் கடந்த ஆறு மாதங்களாக தையல் பயிற்சி பெற்று அதன் பிறகு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியின் மூலம் நிதியுதவி பெற்று தற்பொழுது தையல் தொழில் செய்து வருவதாகவும் மேலும் பலருக்கு வேலைவாய்ப்பு அளித்து வருவதாகவும் கூறினார்.
என் பேர் வளர்மதி, வேலூரில் இருக்கேன். நம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழ் டைலரிங் கிளாஸுக்காக நாங்கள் போயிருந்தோம். அவங்க நடத்தியிருந்தாங்க. அதுக்கு நாங்கள் போயிருந்தேன். இப்போது ட்ரைனிங்லாம் முடிஞ்சு ஆறு மாதத்துக்கு ட்ரைனிங் முடிஞ்சு எங்களுக்கு வந்து நிதி உதவி கொடுத்தாங்க, லோன் மாதிரி. அது வாங்கி நாங்கள் ஒரு நாலஞ்சு மிஷின் போட்டு இப்போ நான் நாலு பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி டெவலப் ஆகியிருக்கேன். இது எல்லாத்துக்கும் மோடிஜி தான் காரணம். அவருக்கு ரொம்ப நன்றி.
மாவட்டத்தில் சேதமடைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலைகளை உடனடியாக சீரமைக்கவும் மேம்பால பணிகளை விரைந்து முடிக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக கூறினார். வேலூர் வளர்ந்து வரும் ஒரு முக்கிய நகரம் என்பதால் தீயணைப்பு துறைக்கு அவசர தேவையாக ஸ்கை லிப்ட் கருவியை வாங்குவதற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். மாவட்டத்தில் குற்ற செயல்கள் குறைந்துள்ளதாகவும் இருப்பினும் போக்குவரத்து துறையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருப்பதாகவும் தெரிவித்த அவர் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக கூறினார்.